எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவன் ஓசியாவை பார்த்து அவனது சோரம் போன மனைவியை சேர்த்து கொள்ளும்படி கூறுகிறார். இன்னைக்கு பாருங்க, அதே போல இஸ்ரவேல் மக்கள் தங்களது அக்கிரம நிமித்தமோ கீழ்ப்படியாத நிமித்தமோ தேவனால் கைவிடப்படுகிறார்கள். அப்படி கைவிடப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் போது அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், நொறுக்கப்படுகிறார்கள். அவர்களின் கூக்குரல் தேவன் கேட்கும்போது தேவன் அவர்களுக்காக யுத்தம் செய்து அவர்களை மீட்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கெட்ட குமாரனுடைய தகப்பன் தன்னுடைய இளைய குமாரன் எப்போது திரும்பி வருவான் என ஏக்கத்தோடு எதிர்பார்க்கிறது போல, இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் வழி தவறி கடந்து போன உன்னை என்னையும் அவர் நேசிக்கிறபடியினால நாம் எப்போது திரும்பி வருவோம், அவர் நோக்கி பார்ப்போம், எப்போது அவருடைய சமூகத்தில் மகிழ்ந்து களி கூறுவோம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து எதிர்பார்த்து, அதாவது எதிர்பார்க்கிறது மாத்திரமல்ல, நமக்கு உதவி செய்யவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
கேட்கிறார், வேதனை அறிகிறார், உன் வேதனை அறிகிறார், விடுதலை தருகிறார், இன்று விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்திர.